ஜன்மாதஸ்ய யதோன்வயாத் இதரச்சர்தே ஸ்வபிக்யஸ்வராட் தேனே பிரம்ம ஹிருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத் சூரயः தேஜோ வாரிமிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்ன ஸ்வேன சதா நிரஸ்தகுஹம் சத்யம் பரம் தீமஹி. இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் 30 நாள் உபன்யாசம் கொடுத்தார். 30 நாள் ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரம் உபன்யாசம் கொடுத்து 30 நாள் கொடுத்தார். அப்பயும் முடிக்க முடியல. அதே போல இதற்கு பாகவதத்துக்கு நமக்கு ஒரு 30க்கும் மேல வியாக்கியானம் இருக்கு. ஒவ்வொரு வியாக்கியான கர்த்தாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு பக்கம் பக்கமா வியாக்கியானம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் அவங்களால முடிக்க முடியல, அப்பயும் முடிக்க முடியல. இதுல விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் அவரை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு 5 விதமா விளக்கம் கொடுக்கிறார். இந்த ஒரே ஸ்லோகத்துக்கு 5 விதமான படிக்கட்டுல விளக்கத்தை கொண்டு போறார். ரொம்ப அற்புதமான வியாக்கியானம். இதை படிக்கும் பொழுது மனசு எங்க தப்பிச்சு ஓடி போயிடும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மனசு இங்க ஓடுது அங்க ஓடுது, இதை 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 நினைக்குது அதை நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எப்ப இதை போன்ற விஷயங்களை படிக்க ஆரம்பிக்கிறோம், கேட்க ஆரம்பிக்கிறோமோ, மனசு வேற எதையும் நினைக்க ஆரம்பிக்க மாட்டேங்குது. மனசு வேற ஏதாவது யோசிக்கிறோம்னு நினைச்சா கூட என்ன ஆக மாட்டேங்குது, யோசிக்க முடிய மாட்டேங்குது. அதனால்தான் கோபியர்கள்லாம் சொல்றாங்க, விஸ்மர்த்தும் நைவ சக்னுமஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படியாவது இந்த கிருஷ்ணரை கொஞ்ச நேரம் மறந்துட்டு வீட்டு வேலையை பார்க்கலான்னு முடிவு பண்ணா அப்படின்னா மறக்க முடிய மாட்டேங்குதான். கிருஷ்ணர் என்ன பண்ண மாட்டேங்கிறாரு, இதயத்திலிருந்து வெளில போக மாட்டேங்கிறாரா. கொஞ்ச நேரம் வெளியில இரையா, நான் என் வேலையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலும் என்ன பண்ண மாட்டேங்கிறான் கிருஷ்ணர், வெளியில போக மாட்டேங்கிறாராம். காரணம் என்ன அப்படின்னா இந்த பாகவதத்துக்கு, அதுவும் பக்தர்களுடைய வாயிலிருந்து எப்ப பாகவதம் கேட்கிறோமோ, ஆச்சாரியர்களுடைய விளக்கங்கள் எப்ப கேட்க ஆரம்பிக்கிறோமோ, அப்ப என்ன ஆயிடுது, மனசானது பாகவத்தோட ஒன்றி போயிடுது. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை நம்ம நினைச்சாலும் என்ன பண்ண முடியல, மனசுல இருந்து வெளியில் இழுக்க முடியலையும். ஸோ அப்படி இந்த வியாக்கியானங்கள் ஒவ்வொன்றும் அப்படி முத்துக்களை போல இருக்கு. பாகவதமே எப்படி இருக்கு, எப்படிப்பட்டது அப்படின்னா, சர்வசாஸ்திராப்தி பீயூஷா சர்வ வேதைக சத்பலா சர்வ சித்தாந்த ரட்னாட்ய அப்படின்னு சொல்லி சொல்றார். சித்தாந்த ரட்னாட்ய அப்படின்னா இப்ப வந்து சமுத்திரத்துக்குள்ள போய் முழுங்கி என்ன பண்றாங்க, முத்து எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. சமுத்திரத்துக்குள்ள நுழைஞ்சு என்ன பண்றாங்க, முத்து எடுக்க போறாங்க. மேபி சமுத்திரத்தில் ரொம்ப ஆழமா போயிட்டு ஒரு முத்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 கிலோமீட்டர் அந்த பக்கம் இன்னொரு முத்து இருக்கும். இதே ஒரு சமுத்திரத்துல இறங்கின உடனே கால் வச்ச உடனே என்ன இருக்காங்க, முத்தா இருக்கு. அது எங்க எப்படிப்பட்ட முத்தா இருக்கு, கால் வைக்க முடியாத அளவுக்கு என்ன இருக்கு, எல்லா இடத்துலயும் எப்படி இருக்கு, முத்துக்களா இருக்கு. முத்துக்கள் அப்படி கொட்டி கிடக்கு, ரொம்ப தாராளமா கொட்டி கிடக்கு. அப்படின்னா பார்க்கறவனுக்கு எப்படி இருக்கும், எதை எடுக்கிறதுன்னு தெரியலையே, எதை விடுறதுன்னு தெரியலையே, எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், எடுத்து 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 போட்டுக்க முயற்சி பண்ணுவோம். அப்படி பாகவதம் அப்படிப்பட்டதான் பாகவதம். பாகவதம் எப்படி இருக்கா, சித்தாந்த ரட்னாட்யன்னு சொல்லி சொல்றோம். மற்ற உபனிஷத்துக்கள்லையோ மற்ற சாஸ்திரங்களையோ ரொம்ப அரிதாக தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய முடிவுகளை பாகவதம் என்ன பண்ணுதான், அப்படி ரொம்ப எளிமையா கொடுத்துருதான். இவ்வளவுதான் முடிவு, இதுதான் கிளைமேக்ஸ், இதுதான் கிளைமேக்ஸ். ஒரு படத்துல ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும், படம் முழுக்க கிளைமேக்ஸா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்டதான் பாகவதம். நம்மளுக்கு அந்த மாதிரி லாங்குவேஜ்ல சொன்னதான் புரியும் இல்லையா? வெறும் முத்துன்னு சொன்னா எங்க புரிய போகுது? நம்ம என்ன முத்து குளிச்சோமா, முத்தை எடுத்தோமா, முத்தை பார்த்தோமா? ஸோ அப்படி கன்க்ளூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அப்படி சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட கன்க்ளூஷன்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, எடுத்து அப்படி கொடுத்திருக்காரு, அப்படி இறக்கி விட்டுருக்காரு. அதனால முகுரஹோ ரசிக்காக புவி பாவுக்காகன்னு சொல்லி சொல்றார். ரசனை உடையவங்கெல்லாம் வாங்கன்னு சொல்லி கேட்கிறார். எல்லாத்தையும் கூப்பிடல, யாருக்கு ரசனை இருக்கோ அவங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் வந்து வாங்கிக்கோ. புவி பாவுக்காகன்னு சொல்லி, புவி அப்படின்னா உயிரோடு இருக்கவங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லி சொல்றார். ஏன்னா உயிரோடு இருக்கவன் என்ன பண்ணுவான், கண்டிப்பா இதெல்லாம் பார்த்தா பாடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி யாரும் போக மாட்டான். என்ன பண்ணுவான், உடனே ஓடி வந்து எடுத்துக்க முயற்சி பண்ணுவான். அதான் உயிரோடு இருக்கிறதுக்கான அர்த்தம். அது போல யாருக்கு உயிர் இருக்கோ அவன் என்ன பண்ணுவான், கண்டிப்பா ஸ்ரீமத் பாகவத்தை படிப்பாரு. உயிர் இல்லாதவங்க என்ன பண்றாங்க, பாகவத்தை விட்டு மற்றவங்க மற்ற சாஸ்திரத்துல போவாங்க. அதான் சொல்றாரு. ஸோ அப்படி இந்த முதல் ஸ்லோகத்துக்கு 5 விதமான அர்த்தத்தை கொடுக்கிறார். அதுல முதல் விஷயம் என்ன, சத்தியம் பரம் தீமஹி. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த சத்தியத்தை நான் தியானம் செய்கிறேன். உயர்ந்த சத்தியம் யாரு, அந்த சத்தியம் யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான். கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா சாஸ்திரத்துல சத்தியமான உண்மையான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றோம். அந்த சாஸ்திரத்தினுடைய இறுதி இலக்கு என்ன அப்படின்னா பகவான் தான். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா சாஸ்திரத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லப்படுது. மனித பிறவியில் ஆன பின்னாடி என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சாஸ்திரத்துக்குள்ள போறான், படிக்க ஆரம்பிக்கிறான், படிக்க ஆரம்பிக்கிறான், படிக்க ஆரம்பிக்கிறான், நிறைய விஷயங்கள் என்ன பண்றாரு அவர் படிச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்றார். இறுதி இலக்கு ஒன்று இருக்கும் இல்லையா, சாஸ்திரத்தோட கன்க்ளூஷனோ முடிவு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த முடிவு யாரு அப்படின்னா அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா ஜன்மாதஸ்ய யதஹ. யாரிடமிருந்து எல்லாம் தோன்றுகிறதோ அப்படிப்பட்ட பகவான் தான் சாஸ்திரத்தினுடைய வேத வேத்யன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். வேதத்தினுடைய இறுதி இலக்கு யாரு அப்படின்னா அந்த பகவான் தான். அந்த பகவானை பற்றிய விஷயங்கள் என்ன பண்ணுது இந்த ஸ்ரீமத் பாகவதம் நம்மளுக்கு ஆரம்பத்திலே சொல்லி கொடுக்குது, ஜன்மாதஸ்ய யதஹ. அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது வேதாந்த சூத்திரத்தினுடைய விளக்க உரை அப்படின்னு நம்ம போனது முறையை சொன்னோம். வேதாந்த சூத்திரத்துடைய ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சூத்திரம் என்னது, ஜன்மாதஸ்ய யதஹ. பாகவதத்துடைய ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னது, ஜன்மாதஸ்ய யதோன்வயாத். ஸோ பாகவதமும் வேதாந்த சூத்திரமும் ஒன்று. வேதாந்த சூத்திரத்தினுடைய விளக்க உரை தான் என்ன சொல்றோம், ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வேதாந்த சூத்திரம்னா என்னது, வேதத்தினுடைய சாரம் தான் வேதாந்த சூத்திரம். ஸோ அதனால தான் இந்த முதல் வார்த்தையானது நம்மளுக்கு ஜன்மாதேசியதா அப்படின்னு வச்சிருக்கார். பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணா இருக்கார். ஜென்ம ஆதி, ஜென்மம் அப்படின்னா தோற்றம், காத்தல், அழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் ஆதி யாரு அப்படின்னா பகவான் தான் சொல்லி சொல்றார். பகவான் தான் நிமித்த காரணமா இருக்காரு, பகவான் தான் உபாதான காரணமா இருக்காரு, பகவான் தான் சககாரி காரணமா இருக்காரு, பகவான் தான் சகல அத்புத காரணமா இருக்கார். இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை படைக்கணும் அப்படின்னா நமக்கு 3 விஷயம் தேவை. ஒரு பானை பண்ணணும் அப்படின்னா 3 விஷயம் தேவை. களிமண், அதுக்கப்புறம் சக்கரம், அதுக்கப்புறம் குயவன்.
களிமண் இருந்தா பத்தாது, சக்கரம் வேணும். சக்கரம் இருந்தா மட்டும் பத்தாது, குயவன் வேணும். குயவன் மட்டும் இருந்தா களிமண்ணும் சக்கரை இருந்தா சக்கரை இல்லாம ரெண்டும் பிரயோஜனம், மூணு ரெண்டுமே பிரயோஜனம் கிடையாது. ஸோ அப்படி மூணு விஷயம் தேவை. ஒரு விஷயத்தை உண்டுபடுவதற்கு மூன்று விஷயங்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தை பகவான் எப்படி படைக்கிறார் அப்படின்னா, இந்த உலகத்துல தானே என்ன பண்றார் அப்படின்னா பிரகிருதியா மாற்றம் அடைகிறார். தானே காலஸ்வரூபமா என்ன பண்றாரு, அந்த பிரகிருதியை கலக்கிறார். தானே என்ன பண்றாரு, அந்த பிரகிருதியினுடைய மாற்றத்தினால இந்த உலகத்துல பல்வேறு விதமான பொருட்களாகவும் மாறுறார். ஸோ அதனால்தான் பகவான் அகில காரணாய அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். ஆனா பகவான் தான் சர்வ காரண காரணம், ஜன்மாதஸ்ய யதஹ. இது வேதாந்த சூத்திரத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான சர்ச்சை. யாரு காரணம், இந்த உலகத்தை யார் உண்டு பண்றாங்க? பிரகிருதி உண்டு பண்ணுதா, இல்ல கர்மா உண்டு பண்ணுதா, ஜீவாத்மா உண்டு பண்றானா, இல்ல பகவான் உண்டு பண்றாரா அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சை இருக்கும். இது வேதாந்தமான விஷயம். ஸோ என்ன சொல்றாரு இங்க, எல்லாத்துக்கும் மூல காரணம் யார் அப்படின்னா பகவான் தான், எல்லாம் அவரிடமிருந்து தோன்றுனதா அப்படின்னு சொல்றோம். ஸோ அதனால அந்த பகவானை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.